திண்டுக்கல்லில் 4 கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் தேர்தல் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மும்பையிலிருந்து விமானம் மூலம் மதுரையில் உள்ள நகைக்கடைகளுக்கு விநியோகிக்க நகைகள் கொண்டுவரப்பட்டதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, இப்ப 4 கோடி மதிப்பிலான நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது, இது பற்றின கூடுதல் தகவல்கள் என்ன?
திண்டுக்கல்ல ரயில் நிலையம் அருகே இருக்கக்கூடியது RS road. இந்த பகுதியில தேர்தல் பறக்கும் படை அதிகாரி ஆனந்த பாபு அப்படிங்கிற ஒரு தலைமையில பறக்கும் படை அதிகாரிகள் இன்று பிற்பகல் வாகன சோதனையில ஈடுபட்டு கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த ஒரு தனியார் பார்சல் சர்வீஸ் வேனை தடுத்து நிறுத்தி அவங்க சோதனை செஞ்சாங்க. அப்போ அந்த வேனுல சுமார் 4 கோடி ரூபாய்க்கும் மேலான மதிப்புகளை கொண்ட தங்க நகைகள் அதுல இருப்பதை கண்ட பறக்கும் படை அதிகாரிகள் அந்த வாகனத்தை அப்படியே நகைகளுடன் பறிமுதல் செய்து திண்டுக்கல் மேற்கு வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு கொண்டு போய் அங்க ஒப்படைத்தாங்க. தனியார் பார்சல் சர்வீஸ் நிறுவனத்தாரிடம் அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வர்றாங்க. அங்க நடத்தப்பட்டு வரக்கூடிய அந்த விசாரணையில மும்பையிலிருந்து மதுரைக்கு விமானம் மூலம் இந்த தங்க நகைகளை எடுத்து வந்து பின்னர் அங்கிருந்து நத்தம், திண்டுக்கல் ஆகிய ஊர்கள் வழியாக திருச்சிக்கு இந்த நகைகளை கொண்டு சென்று அங்கு நகைக்கடைகளில் விநியோகம் செய்வதற்காக சாலை மார்க்கமாக கொண்டு செல்வதாக அவர்கள் தகவல் தெரிவித்திருக்காங்க. திண்டுக்கல்ல இந்த நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில முறையான ஆவணங்கள் உள்ளதா என்ற கோணத்துல தொடர்ந்து அதிகாரிகள் அந்த நகைகளை மதிப்பீடு செய்யும் பணிகளையும் ஆவணங்களை சரிபார்க்கும் பணிகளையும் மேற்கு வட்டாட்சியர் அலுவலகத்துல வைத்து அதிகாரிகள் தொடர்ந்து இந்த சோதனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. பூர்ணிமா, உரிய ஆவணங்களுடன் தான் நாங்க விமான நிலையத்திலேயே இவற்றையெல்லாம் நாங்க ஏற்றி கொண்டு வந்தோம் அப்படின்னு அவர்கள் தரப்புல வந்து அவங்க தொடர்ந்து கூறி வர்றாங்க. இது தரப்பா தொடர்ந்து இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பாலாஜி.